கர்மா is boomerang அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நமக்கு கண்டிப்பாக ஒரு நாள் திரும்ப வந்தே சேரும். ஸோ எப்பயுமே என்ன கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்துல தெளிவாக இருங்க. ஒரு நல்ல லவ் கொடுக்குறோம், நல்ல சப்போர்ட் கொடுக்குறோம், நல்ல கேர் கொடுக்குறோம். இல்லை இதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், உனக்கு அளவுக்கு அதிகமான வலியை கொடுப்பேன், நான் உனக்கு அளவுக்கு அதிகமான ஏமாற்றத்தை கொடுப்பேன், உன் லைஃப் எந்த விதத்துலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணவே மாட்டேன் அப்படின்ட்டு யாராவது உங்கள்கிட்ட சொல்கிறாங்க, சொல்லாமல் சொல்கிறாங்கன்னா அதனால் வர ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், அதனால் வர அவமானங்களை எல்லாம் வலியோட பொறுமையாக சேர்த்து வைங்க. எதுக்கு சேர்த்து வைக்கணும்? அதை நினச்சி நினச்சி அழுகிறதுக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லவே இல்லை. இன்றைக்கி அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற காலம் நாளைக்கு நமக்கு சாதகமாக மாறலாம் இல்லையா? மாறும் பொழுது திருப்பி கொடுக்கறதுக்கு இதெல்லாம் சேர்த்து வைக்க தானே வேணும். Thank you.